வணக்கம். Dina Kuyil செய்திகள். மதுரை மாவட்டம் பொட்டப்பட்டி இரும்பூரணியில் உள்ள ஸ்ரீராம ஆலயத்தில் விஷ்ணுபதி புண்ணியகால பூஜை குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ வெங்கடராம சித்தர் ஆசியோடு ஜாலக்கா குருவடியார் பி. நாகேஸ்வரன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் கடுமையான கஷ்டமா, கொடுமையான வாழ்க்கையா, மன நிம்மதி இல்லையா, தொழில் வளர்ச்சி இல்லையா, பெரும் நஷ்டமா, கடனா, திருமணம் சம்பந்தமான சங்கடங்களா, குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனையா, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபடுங்கள், அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும் என அருளுரை வழங்கி ஆகம விதிகளின்படி ஜாலக்கா குருவடியார் பி. நாகேஸ்வரன் வேத மந்திரங்கள் முழங்க அணிதிரண்டிருந்த அடியார்கள் அதையே உச்சரித்து ஸ்ரீராமபிரானை வழிபட்டு தங்களின் பிரார்த்தனையை மனமுருகிச் சொல்லி வேண்டிக் கொண்டனர்.
அடுத்து வாராகி. ஓம் வஜ்ரத்வஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். அடுத்து இந்திராணி. ஓம் கஜத்வஜாய வித்மகே வஜ்ரகஸ்தாய தீமகி தன்னோ இந்திராணி பிரசோதயாத். ஓம் சாகஸ்வதாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ காளி பிரசோதயாத். அடுத்து இது வந்து சப்த ரிஷிகளை சொல்றேன், சப்த ரிஷிமார்கள். ஓம் அதிதி தேவியே போற்றி. ஓம் அதிதி தேவதையே போற்றி.
ஓம் அதிதி தேவியே போற்றி. ஓம் அனுஷ்கா தேவியே போற்றி.
ஓம் சுக்கிலா தேவியே போற்றி.
ஓம் உஷா தேவியே போற்றி.
ஓம் சுமுதபதி தேவியே போற்றி. ஓம் அகல்யா தேவியே போற்றி.
ஓம் தேவியே போற்றி.
ஓம் ரேணுகா தேவியே போற்றி. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு ஸ்வர்ணிதேவி ரூபணா சமஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. நமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு கோமாதா தேவி ரூபணா சமஸ்திதா. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு கோமாதா தேவி ரூபணா சமஸ்திதா. நமஸ்தே.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண,
ஓம் நமோ நாராயண,
ஓம் நமோ நாராயண, Om Namo Narayana, Om Namo Narayana, Om Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Krishna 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 Krishna. Om Namo Narayana.
குருநாதா
சரணமடைந்தோம் குருநாதா.
சகலமும் மறந்தோம் குருநாதா.
சகலமும் மறந்தோம் குருநாதா.
வருவாய் வருவாய் குருநாதா, வந்தருள் புரிவாய் குருநாதா.
வருவாய் வருவாய் குருநாதா, வந்தருள் புரிவாய் குருநாதா.
சக்குராஜ மகாராஜ் கி ஜெய். வேங்கடநாத சித்தர் ஈஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ராமநாமம் சொல்வதே கலியில் கதியாம், அதையும் மறந்தால் அதோ கதியாம். ராமநாமம்
சொல்வதே கலியில்
கதியாம், அதையும் மறந்தால்
அதோ கதியாம்.
ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே.
ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மைகள் பெருகுமே.
அதனைத் தொடர்ந்து துன்பத்தில் வாழும் மக்களுக்காக ஜாலக்கா குருவடியார் பி. நாகேஸ்வரன் தலைமையில் 27 நட்சத்திர பூஜை நடத்தப்பட்டது.
வித்மகே அதையேக பாதாய தீமகி தன்னோ பூர்வ பிரசத்த பிரதோதயாக.
உத்திரட்டாதி.
குபேரனுடைய வா, குபேர நட்சத்திரம், குபேரனுடைய நட்சத்திரம்.
நல்ல கல்வி கொடுக்கணும்,
படத்தை, இந்த நட்சத்திர படத்தை கல்லாவில் வச்சீங்கன்னா, கல்லாவில் பழத்தை போட்டு வச்சீங்கன்னா அந்த பணம் ரொட்டிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அற்புதமான குபேரனுடைய நட்சத்திரம். அந்த படத்தை நாங்க அனுப்புறேன், ஒரு ஆளுக்கு அனுப்புறேன். அது வந்து வாட்ஸ்அப்ல போட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வீட்டில் வச்சுக்கோங்க. இல்லை வீட்டில் பூஜை அறையில வைக்கலாம். எல்லாருக்கும் பொதுவானது குபேரனுடைய நட்சத்திரம். சங்கம பதுமநிதி, சங்கம பதுமநிதி சகாய ரட்சக உத்திரட்டாதி தேவி சகாய கிருபே. வேதியருக்கெல்லாம் வித்தாயிடும் வேத தெய்வமே, உத்திரட்டாதி பொற்பாதமே. உருகும் மனமுடையோர் உத்திரட்டாதி அருள்கூண்டு பெருவாழ்வு வாங்கும் வாழ இரட்டை கணபதி காதகாப்பே. ஓம் அகேர்தாரா அகேர்புத்திதாய வித்மகே பிரசிதாபானாய தீமகி தன்னோ உத்தரா பிரசாசபத பிரசோதயாத்.
ரேவதி, ரேவதி.
அடுத்து ரேவதி நட்சத்திரம்.